மாநிலத்தை கெடுத்த அதிமுக, மாநிலத்தை கண்டுகொள்ளாத பாஜக, இந்த கள்ள கூட்டணியை மக்கள் அடையாளம் கண்டு கொண்டிருக்கிறார்கள். மக்கள் நலனே முக்கியம்னு செயல்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய நமது திராவிட மாடல் தமிழ்நாட்டு மக்களாகிய நீங்கள் துணை இருப்பது போல உண்மையான வளர்ச்சியை நமது நாடு காண ஒட்டுமொத்த இந்திய மக்களும் தயாராகிவிட்டார்கள். பாசிசத்தை வீழ்த்த, இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் செய்தி தொடர்பாளர் SRS Ibrahim அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
டெல்லி முதல்வர் ஆம் ஆத்மி தலைவர் arvind kejriwal கைது செய்யப்பட்டிருக்கிறாரு. இதற்கு முன்பு ஜார்க்கண்ட் முதலமைச்சர் ஹேமந்த் சோரன் கைது செய்யப்பட்டிருந்தார். லிக்கர் ஸ்கேம் அந்த வழக்கில் 9 முறை சம்மன் அனுப்பியும் ஆஜராகலை அப்படிங்கிற காரணத்துக்காக அவர் கைது செய்யப்பட்டிருக்கிறாரு. இந்த கைது நடவடிக்கை தேர்தல் பத்திர விவரங்களை திசை திருப்ப அப்படின்னு எதிர்க்கட்சிகள் குற்றம் சாட்டுறாங்க. ஆனால் இந்த கைது நடவடிக்கைக்கு பின்னால் ஒரு பெரிய அரசியல் இருக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்களே, அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அதாவது இவ்வளோ நாளாக இத்தனை நாட்களாக நாமெல்லாம் பேசி வந்தது the mother of democracy is India. அதாவது இந்த உலகத்துக்கே ஜனநாயகத்தை கற்றுக் கொடுப்பது வந்து இந்தியா என்று பேசிகிட்டு இருந்தோம். அந்த ஜனநாயகத்தை படுகொலியில் தள்ளுற வேலையை வந்து இன்றைக்கு பாஜக அரசு தெள்ள தெளிவாக செஞ்சுட்டு வருது. அதாவது தேர்தல் வரக்கூடிய இன்னொரு ஒரு மாதத்தில் தேர்தல் ஆரம்பிச்சாச்சு. 7 கட்டங்களாக தேர்தல் நடக்க போகுது. தேர்தல் நடப்பதற்கு முன்பாக 2 சிட்டிங் சீஃப் மினிஸ்டர்கள், முதலமைச்சர்கள் எனது கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. இந்த பாஜகவுடைய கட்சியினால், பாஜக கூடிய ஆளுகின்ற அரசினால் கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. இப்போ இங்கே இருக்கக்கூடிய கேள்வி என்னென்னா, ஒரு பக்கம் ஜார்க்கண்டில் இருக்க ஹேமந்த் சோரன் கைது செய்யப்படுறாரு, இந்த பக்கம் இன்னொரு ஒரு மாதம் தான் இருக்குது தேர்தலுக்கு. இந்த நிலைமையில டெல்லியுடைய முதலமைச்சர் அவர்கள் கைது செய்யப்படுறார். அப்போ தெள்ள தெளிவாக இதிலிருந்து என்ன தெரிகிறது? பாஜக இந்த முறை அரசியல் அணுகல் என்பது தன்னுடைய லாவை வந்து தன்னுடைய சட்டத்தை வந்து வெப்பனைஸ்டு பண்ணுது. இந்த முறை வந்து ஆயுதமாக பயன்படுத்துகிறது சட்டத்தை எல்லாம். எப்படின்னு கேட்டிங்கன்னா, இடி, ஐடி, சிபிஐ இது போல் ஆட்களை வைத்து ஏவுகளை வச்சு அதை மக்கள் எல்லாம் ஆப்போசிஷன் லீடர் இருக்காங்களே, எதிர்கட்சியுடைய தலைவர்கள் எல்லாத்தையும் மிரட்டுகிற வேலையை, அச்சுறுத்துகிற வேலையை ஆளுகின்ற பாஜக அரசு பகிரங்கமாக செஞ்சுட்டு வருது. இதை தாண்டி இங்கே இருக்கக்கூடிய பிரச்சனை என்ன? கெஜ்ரிவால் 9 முறை சம்மன் கொடுத்துட்டாங்க. 10வது முறை ஒரு மாதத்துக்கு முன்பாகவே சத்யபால் மாலிக்னு உங்களுக்கு தெரியும், கவர்னர் அவரிடம் கேள்வி கேட்குறாங்க. முன்னாள் கவர்னராக இருந்தார்ல ஜம்மு அண்ட் காஷ்மீர், அவர் தானே இந்த புல்வாமா தாக்குதல் பற்றிலாம் சொன்னார். அவர் தெளிவாக சொல்கிறாரு. என்ன சொல்கிறாரு? கரெக்டாக அந்த தேர்தலுக்கு முன்னாடி அரவிந்த் கெஜ்ரிவாலை கைது செய்வாங்க பாருங்கன்னு சொல்கிறார். ஊடகங்கள்ல இருக்குது. அப்போ தெள்ள தெளிவாக, ஏன்னா அவர் அந்த கட்சியில் இருந்தார். இந்த ஆளுகின்ற அரசு, இந்திய நாட்டு பிரதமர் அவர்கள், உள்துறை அமைச்சர் அவர்களுடைய செயல் எப்படி இருக்கும்னு அவருக்கு தெரிஞ்சிருக்கு. அப்போ திட்டமிட்டபடியே வேண்டுமென்றே arvind kejriwal அவர்களை கைது செஞ்சிருக்கிறாங்க.
இப்போ arvind kejriwal அவர்களை கைது செய்வதனோட பின்னணி என்ன? மனோஜ் சிசோடியாவை வச்சுருந்தாங்க உள்ள, இன்னைக்கு வரைக்கும் ஒரு சார்ஜ் ஷீட் கூட ஃபைல் பண்ணல. இன்னைக்கு கேஸை வந்து எந்த அளவுக்கு மும்முரமாக இந்த இடி நடத்துகிறது என்பதை பார்க்குறோம். 2004லிருந்து 2014 வரைக்கும் மொத்த இடி வழக்கு 126 வழக்குகள். 2014லிருந்து 2024 வரைக்கும் 3000க்கு மேற்பட்ட வழக்குகளை இடி பதிவு செஞ்சிருக்கு, ரைடு நடத்தியிருக்குது. குறிப்பாக இது எல்லாம் எதிர்கட்சியின் மேலே தான் நடத்தியிருக்கு. ஆளுங்கட்சியினர் யாருமே தப்பு செய்யறது இல்லை, எல்லாம் வந்து உத்தமர்களாக ஆயிட்டாங்க. அப்ப இதுல இருந்து என்ன தெரியுது? பாஜக இருக்கக்கூடிய அரசு எந்திரங்களை எல்லாம் ஒரு அச்சுறுத்தல் வேட்டைக்காக வச்சுக்கொண்டு இடி, ஐடி, சிபிஐ எல்லாம் உறுப்பினர் சேர்க்கும், பாஜகவிற்கு உறுப்பினர் சேர்க்கும் துறையாக மாத்திருச்சு.
இல்லை, கடந்த இப்போ மம்தா பானர்ஜி எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்தியா கூட்டணியோட நாங்கள் போட்டி போடலை, அதாவது நாங்கள் கூட சேர்ந்து போட்டியிடலைன்னு சொல்லியிருக்காங்க. காங்கிரஸுக்கும் அது ஒரு இழப்பாக தான் பார்க்கப்படுது. அதனால் வந்து பாஜக மம்தா பானர்ஜியை அந்த ஃபீல்டுலேருந்து எடுத்துட்டாங்க. ஆனால் arvind kejriwal தொடர்ந்து காங்கிரஸோட நெருக்கமாக இருக்கிறாரு. அதனால் தங்களுடைய கூட்டணிக்கு தங்களுடைய வெற்றிக்கு பாதிப்பு ஏற்படும்னு அவரை கைது செஞ்சிருக்கிறாங்க அப்படின்னு பார்க்கலாமா?
இப்ப அதை தான் சொல்றேனே, எதிர்கட்சியின் கூடாரமாக இருக்கக்கூடியது இந்தியா அலையன்ஸ் இன்றைக்கு. அப்ப இவங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா, இந்தியா அலையன்ஸ்ல இருக்கக்கூடிய எதிர்கட்சி தலைவர்களை அனைவருமே இன்னைக்கு அச்சுறுத்தணும். அதன் காரணமாக கைது செய்யப்பட்டது தான் 2 முதலமைச்சர்கள். ஒன்று வந்து ஹேமந்த் சோரன், ஜார்க்கண்டுடைய முதலமைச்சர், ரெண்டாவது கெஜ்ரிவால் அவர்கள் டெல்லி முதலமைச்சர். அப்ப இதுல இருந்து என்ன தெரியுது? இந்தியா அலையன்ஸிடம் போட்டி போடுவதற்கு இவர்களுக்கு தகுதி இல்லை. 400 சீட்டை நெருங்கிட்டோம்னு சொல்லிட்டு இருந்தாங்களா பாஜக அரசு. 400 சீட்டில் 200 சீட்டவே தாண்டாது. அதன் அடிப்படையில் தான் இன்னைக்கு தெள்ள தெளிவாக பாஜக கொள்ளைப்புறமாக தன்னோட புது யுக்தியை ஃபைல் பண்ணிட்டு இருக்கு. நம்மளுடைய தமிழ்நாட்டு முதலமைச்சர் மேலெல்லாம் என்ன மாதிரி நடவடிக்கைகள்லாம் எடுப்பாங்கன்ற சந்தேகம்லாம் இப்போ வந்துருச்சு. ஏன்னா இவர்கள் தொடர்ந்து இந்தியா அலையன்ஸில் இருக்கக்கூடிய முதலமைச்சர்களை மட்டும் குறி வச்சு தாக்குறாங்க. ஏன் இந்தியா அலையன்ஸை பலவீனப்படுத்தணும், எதிர்கட்சி தலைவர்களை அச்சுறுத்தணும், இந்தியா அலையன்ஸ் வெற்றி பெறக்கூடிய நிலைமையில இருக்கும்போது அதை அச்சுறுத்தி அதை பிளவுபடுத்தணுன்ற ஒரே ஒரு இலக்கு தான் இன்னைக்கு பாஜகவிற்கு தெளிவாக இருக்கிறது.
இல்லை, தேர்தல் வரப்போகுது, தேர்தல் நெருங்கிருச்சு, தேர்தல் தேதி அறிவிப்பும் வந்தாச்சு. இந்த சூழலில் இந்த கைது நடவடிக்கை தனக்கு வந்து ஒரு பாதிப்பை ஏற்படுத்தணும்னு பாஜக நினைக்காதா?
இல்லை, இப்போ இங்கே பாருங்களேன், உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்தியா அலையன்ஸுன்ற ஒற்றை வரி தான் பிரச்சனையே, வேற எந்த பிரச்சனையும் அவர்களுக்கு இல்லை. பாஜகவுக்கு என்னன்னா, நீங்கள் வந்து இந்தியா அலையன்ஸ் இன்னைக்கு 10 முதலமைச்சர்களை கொண்ட அலையன்ஸாக இருக்குது, புரியுதுங்களா? இந்த கூட்டணி என்பது ஒரு பலவீனமான கூட்டணி அமையும்னு பாஜக எதிர்பார்த்தாங்க. ஆனால் பலம் பெற்ற கூட்டணி ஆயிடுச்சு. இன்னைக்கு என்ன ஆகுது, அதன் மூலியமாக 10 முதலமைச்சர் அதில் இருக்கிறனால ஒவ்வொரு முதலமைச்சராக நம்ம எடுத்துட்டோம்னா அதிலிருந்து அதன் மூலியமாக ஈஸியாக, அதாவது free and fair contest election சொல்கிறாங்கல்ல, அப்படிலாம் இல்லாமல் நேரடியாக எதிரிகளே இல்லாமல் ஆப்போனண்ட்டே இல்லாமல் இந்த தேர்தலை கண்டெஸ்ட் பண்ணுறான்ற ஒரு யுக்தியை வந்து இன்றைக்கு வந்து பாஜக கையில் எடுத்துருச்சு. ஏன், என்ன காரணம்? மக்களின் எதிர்ப்பு. மக்கள் தெள்ள தெளிவாக பாஜகவிற்கு எதிராக இருக்கிறாங்க. நீங்கள் வந்து விலைவாசி ஒரு பக்கம் ஏறுது, ஒரு பக்கம் பெண்கள் எல்லாம் பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்படுறாங்க, ஒரு பக்கம் அக்னி பார்த்த அக்னி வீரர்கள் மூலியமா இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு இழக்கப்படுது. தொடர்ந்து கிட்டத்தட்ட அதாவது இன்றைக்கு இந்திய நாட்டுடைய பொருளாதாரம் இலங்கைக்கு கீழே இருக்குன்னு இப்போ அறிவிச்சிருக்கிறாங்க. ஒரு நாளைக்கு 63 லட்சம் குழந்தைகள் உணவு இல்லாமல் தூங்குறாங்களாம், சர்வே ரிப்போர்ட் சொல்லுது. அப்ப இதுல இருந்து என்ன தெரியுது? இந்தியாவை அதல பாதாளத்துக்கு தள்ளி விட்டது பாஜக அரசு. அப்ப அதன் காரணமாகத்தான் இன்னைக்கு பாஜக வெல்ஃபேரே செய்யலைங்க, நலத்திட்டங்களே எதுவுமே கொடுக்கல. 10 ஆண்டுகால ஆட்சி என்ன ஆச்சு? மதசார்பின்மைக்கு மதத்தை வச்சு ஆட்சி பண்றாங்க, மக்கள் இடத்துல பிளவாத அரசியலை வச்சு ஆட்சி பண்றாங்க. மக்கள் இடத்துல நலத்திட்டத்தை சொல்லுங்கன்னா மக்கள் இடத்துல விரோத போக்கை உண்டாக்குறாங்க, ஒரு சிறுபான்மை மக்களுக்கும் பெரும்பான்மை மக்களுக்கும். எது மாதிரியான எண்ணங்களை எல்லாத்தையுமே இன்றைக்கு இருக்கக்கூடிய நாட்டுடைய பிரதமர் அவர்கள் எதிர்கொள்றாரு. இன்னைக்கு நல்லா பாருங்க, இன்னைக்கு ஜனநாயகத்தை படுகொலியில தள்ளணுன்ற ஒரே ஒரு எண்ணம் தான் இவர்களுக்கு. எலெக்ஷன் இருக்கு சார், அவருக்கு சிஎம் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதி, அவருக்கு மக்கள் பணியாற்ற வேலை இருக்கு. நீங்க கொண்டு போய் அரெஸ்ட் பண்ணி முடக்குனீங்கன்னா அப்ப என்ன பண்ண முடியாது? மக்கள் பணி பார்க்க முடியாது. நீங்க எதன் பேரில் முடக்குறீங்க? கன்ஃபார்மா அதில் இருக்கக்கூடிய எவிடன்ஸ்லாம் உங்களுக்கு கிடைச்சிருச்சா? இன்னைக்கு நீங்க அடுத்த அப்பீல் அவங்க போடுவாங்க. அப்ப நீங்க வேணுமென்றே அரசியல் உள்நோக்கத்தோடு arvind kejriwal அவர்களை கைது செய்திருக்கிறது இந்த பாஜக அரசு. இது அரசியல் உள்நோக்கம் தான், அரசியல் பழிவாங்கும் எண்ணம். ஏன் டெல்லியில இவங்களால எம்பி எடுக்க முடியாது? தலைமையகம் இந்திய நாட்டுடைய தலைமை, இந்த இந்திய நாட்டுடைய தலைமையுடைய மாநிலமாக இருக்கக்கூடிய டெல்லியில கைது செய்யும் போது இந்த இம்பாக்ட் மூலியமாக இந்தியா அலையன்ஸ் செதறி ஓடிரும்னு எதிர்பார்க்குறாங்க. கண்டிப்பாக இது மிகப்பெரிய ஆதரவு நிலையை, பாஜகவிற்கு எதிராக நிலையை உருவாக்கி ஆதரவு நிலையை இந்தியா அலையன்ஸுக்கு கண்டிப்பாக கொண்டு வந்துடும். இந்தியா அலையன்ஸ் பக்கம் இனிதான் மக்கள் பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. தொடர்ந்து இவர்கள் செய்யக்கூடிய அக்கிரமங்களையும் அநியாயங்களையும் பாஜக அரசின் விரோத போக்கு ஆளுகின்ற ஒவ்வொரு மாநிலத்தின் மீதும், எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய மாநிலத்தின் மீதும் தொடர்ந்து அராஜகத்தை ஆளுநர்களை வைத்துக் கொண்டு பண்றதெல்லாம் மக்கள் உற்று கவனிச்சுட்டு வராங்க.
உச்சநீதிமன்றத்தால் ஆளுநர் ரவி இதுவரைக்கும் மூன்றாவது முறையாக உச்சநீதிமன்றத்துடைய அந்த கண்டனங்களை சந்திக்கிறாரு. பல முறை எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. ஆனாலும் தொடர்ந்து இது போன்ற செயல்களில் ஈடுபடுறாருல. இந்த முறை ஒரு கடுமையான சரமாரியான கேள்விகளை வந்து உச்சநீதிமன்றம் ஆளுநர் ரவியை கேட்டிருக்கிறாங்க. ஆளுநர் தரப்புல வந்து சொல்லப்படுறது என்னன்னா, சிலர் சொல்கிறாங்க ஆளுநர் ரவி ராஜினாமா செஞ்சிருவார் அப்படின்னு சொல்கிறாங்க. சில பேர் சொல்கிறாங்க இல்லை ராஜினாமா பண்ண மாட்டார், வழக்கம் போல் மன்னிப்பு கேட்டு இருந்துருவார் அப்படி தான் சொல்கிறாங்களே. இந்த விஷயத்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
சாவர்கர் பரம்பரை என்ன செய்யும்?
சாவர்கர் பரம்பரை என்ன செய்யும்? மன்னிப்பு தானே கேட்கும். அந்த மன்னிப்பு தான் அவர் கேட்பார், வேற என்ன கேட்பாரு? அந்த அளவுக்கு அவருக்கு வந்து மிகப்பெரிய ஒரு ரோஷம் இருந்திருந்தா கண்டிப்பாக இது மாதிரி செய்யலாம் செஞ்சிருப்பாரா? தமிழக மக்களுக்கு எதிராக தானே இருந்திருக்கிறாரு. இதை வந்து நம்ம சொல்லலையே, உச்சநீதிமன்றத்துடைய கண்டனங்கள் தெளிவாக காட்டுதே. அரசியலமைப்பு சட்டத்தையே நீங்கள் ஃபாலோ பண்ணலன்ட்டாங்க. இவர் என்ன சொல்றாரு? மிகப்பெரிய ஊழல்வாதி பொன்முடி அவர்கள்னு சொல்றாரு, டென்டேட்டர் அப்படின்றாரு. அப்போ என்னோட கேள்வி என்னன்னா, ஊழல்வாதினா அஜித் பவார் யாரு, ஹேமந்த் பிஸ்வா சர்மா யாரு, சுவந்த் அதிகாரி யாரு? இது மாதிரி பல பேரை அடுக்கலாம். பாஜகல இருந்து பாஜக கட்சிக்கு போயிட்டு இங்கிருந்து வேற கட்சி திரிணாமுல் காங்கிரஸ்ல இருந்து பாஜக கட்சிக்கு போறாரு. சொல்லிட்டு சொல்றாரு bjp இனிமேல் எங்க வீட்டு பக்கமே வராதுன்றாரு. பகிரங்கமா சொல்றாரு. மீனாட்சி லேக்கி என்ன சொல்றாங்க நாடாளுமன்றத்தில், அதிகமாக பேசாதீங்க உங்க வீட்டுக்கு ஈடி வந்துருன்றாங்க. என்னமோ ஈடி என்னமோ அவங்க வீட்டில் வச்சிருக்கிற நாய் மாதிரி சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆனால் ஈடி எப்படி இருந்தது? இன்றைக்கு நம்ம ஈடியை மதிக்கிறோம், ஆனால் அரசு துறைகளை மதிக்கிறோம். ஆனால் அந்த பாஜக எப்படி உபயோகப்படுத்துது, பாஜக எது மாதிரியான விளைவுகளை, எது மாதிரியான அரசியல் அழுத்தங்களை தொடர்ந்து அரசு எந்திரங்கள் மேலே வைக்குது, இதுதான் இங்கே இருக்கக்கூடிய கேள்வி. கண்டிப்பாக மன்னிப்பு கேட்குறாரோ இல்லையோ, ஒரு விஷயம் தெளிவாக தெரிஞ்சிருச்சு அவருக்கு, இனிமேலும் இங்கே இருக்க முடியாது, பெட்டிக்கிட்டிலாம் கட்டிட்டு ஊர் பக்கம் போக வேண்டிதான் RN Ravi அவர்கள் முடிவு பண்ணியிருப்பார். ஏன்னா மக்கள் விரோத சக்தியாக மாறிட்டார் இன்றைக்கு இருக்கக்கூடிய எக்ஸலன்சி ஆளுநர் அவர்கள். அப்போ இதுல இருந்து என்ன தெரியுது, அவர்கள் எக்காரணத்தை கொண்டு இன்னொரு டைம் இதே மாதிரி வந்து ஏதாவது தொடர்ந்து தீர்மானங்களோ இல்லை ஆளுகின்ற நம்மளுடைய கூட்டணி கட்சியில் இருக்கக்கூடிய மாண்புமிகு மு.க. ஸ்டாலின் அவர்களுடைய அமைச்சரவை கொண்டு வரக்கூடிய முன்வடிவுகளோ இவர்கள் நிறுத்தி வச்சாங்கன்னா RN Ravi அவர்கள் இனிமேல் மக்கள் வீதியில் இறங்கி போராட ஆரம்பிச்சிருவாங்க. இது அவருக்கு நல்லா தெரிஞ்சிருச்சு. இனி கண்டிப்பாக அவர் இருக்கிறது எல்லாத்தையுமே கவர்னர் மாளிகையை காலி பண்ணிட்டு திரும்பி அவங்க ஊர் பக்கமே போக வேண்டியதான்னு நினைக்கிறேன். இனிமேல் அண்ணாவை பற்றிலாம் பேச முடியாது. தொடர்ந்து தமிழர்களை இழுவை நிலைக்கு தள்ளுகின்றதாக தான் பாஜக அரசு திறந்து வருது. ஒருத்தவங்க என்னன்னா பிச்சைக்காரின்றாங்க, இன்னொருத்தவங்க பிச்சை காசுன்றாங்க. இவர் என்னன்னா நாங்கள் கொடுக்குற அமைச்சரே இவர் வைக்க முடியாதுன்றாரு. எங்களுடைய எம்எல்ஏ மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்எல்ஏ, உங்களுக்கு யார் அந்த அதிகாரத்தை கொடுத்தது? உச்சநீதிமன்றம் கேட்குதுல்ல, உங்களுக்கு யார் அதிகாரம் கொடுத்தது? அரசியலமைப்பு சட்டத்தை சரியா ஃபாலோ பண்ணுங்கன்றாங்க. சொலிசிட்டர் ஜெனரல் வெங்கட்ராமனிட்ட கேட்குறாங்க. அவர் ஒரு நாள் அவகாசம் கேட்குறாரு. ஏன்னா அவருக்கே தெரியுது இதில் சட்டத்தில் இடம் இல்லை, இவர் தப்பாக சொல்லிட்டாரு. இவர் யாருமே கேட்காம தனக்கு வந்ததை வாயில வந்ததெல்லாம் சொல்லக்கூடியவராக தான் இருக்கிறார் இன்னைக்கு ஆளுநர் ரவி அவர்கள். இவர் சட்டத்தையோ சட்டம் சார்ந்து இருக்கக்கூடிய நகர்வுகளையோ மதிக்கிறதே இல்லை. அதன் காரணமாக தான் தொடர்ந்து இவருக்கு தோல்வி. இந்த தோல்வி தெளிவாக காட்டுதே. சட்டத்தை சரியாக கைப்பிடிச்சிருந்தா இன்னைக்கு சட்டம் தானே காப்பாற்றிருக்கும். என்றைக்குமே பாஜக அரசும் சரி, பாஜகவுடைய ஆளுநர்களும் சரி, சட்டத்தை கையில் எடுக்கிறது தானே அவர்களுடைய யுக்தியே. அதை தானே இன்னைக்கு தொடர்ந்து பண்ணிக்கிட்டு வராங்க.
இல்லை, கடந்த காலத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து உச்சநீதிமன்றங்கள் ஒரு நல்ல நல்ல தீர்ப்பாக சொல்கிறத நம்ம தொடர்ந்து கவனிச்சுட்டு வரோம். இப்போ ஆளுநர் ரவிக்கு எதிராக ஒரு கடும் கண்டனத்தை தெரிவிச்சிருந்தாங்க. 24 மணி நேரம் கெடு கூட விதிச்சிருந்தாங்க. ஆளுநர் அதற்கு தகுந்தாற் போல மன்னிப்பு கேட்டார், பின் வாங்குறாரு.
மன்னிப்பு கேட்டாரு, பகிரங்கமா மன்னிப்பு கேட்டாரு. மண்டியிட்டாரு உச்ச நீதிமன்றத்துக்கு முன்னாடி போய்.
இப்போ அதே போல இப்போ arvind kejriwal அவர்கள் மீதான அந்த வழக்கு அவசர வழக்காக விசாரிக்கப்படுது. ஏன்னா குற்றப்பத்திரிகை நீங்க சொன்னது போல குற்றப்பத்திரிகையை தாக்கல் செய்யப்படாம மணிஷ் சிசோடியா உள்ள இருக்கிறாரு, கவிதா அவங்க உள்ள இருக்கிறாங்க. இந்த வழக்குல அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு எந்த மாதிரியான ஒரு நிலைப்பாடு உச்சநீதிமன்றம் எடுக்கும் அப்படின்னு நீங்க
இல்லை, கண்டிப்பாக நிவாரணம் கொடுக்கும். ஏன்னா இன்னைக்கு தேர்தல் கருத்தில் மாடல் கோட் ஆஃப் கான்டாக்ட் இருக்கு சார். நீங்க பாருங்க, மாடல் கோட் ஆஃப் கான்டாக்ட்லாம் ஒரு பக்கம் தூக்கி எறிஞ்சிட்டார் இந்திய நாட்டுடைய பிரதமர் அவர்கள் பல்வேறு இடங்கள்ல. இருந்தாலும் இப்ப இருக்கிற நிலைமையில நாடாளுமன்றத்துடைய மாடல் கோட் ஆஃப் கான்டாக்ட் அறிவிக்கப்பட்டிருக்கு. அப்படி இருக்கிற நிலைமையில இந்திய நாட்டு பிரதமர் அவர்களுக்கு தெரியுது இந்தியா அலையன்ஸ் ரொம்ப வெற்றி பாதையை நோக்கி போகுதுன்ட்டு. அப்ப ஏதாவது ஒரு வகையில் இந்த ஆட்டையை கலைக்கணும் அப்படின்றது காரணமாக தான் இந்த அரசியல் பழிவாங்கும் நோக்கத்தோடு அவர் அரசு செய்யப்பட்டிருக்கார். ஒன்று. ரெண்டாவது, கண்டிப்பாக உச்சநீதிமன்றத்துடைய நீதிபதி அவர்கள் ஐவர் குழுவில் அமர்வுகளை வைப்பாங்க. இவர் நிவாரணம் கேட்பார். ஏன்னா இன்னும் பெட்டிஷன் நீங்கள் தாக்கல் பண்ணலை, 9 முறை மனு போட்டிருக்கிறாங்க, திரும்பி அவர் ஆஜராகலை. அவங்க வந்து இதில் ரிலீஃப் கேட்பாங்க, கண்டிப்பாக அந்த ரிலீஃப் கொடுக்கப்படும். ஆனால் இது நீங்கள் எதுக்காக நைட்டு அர்த்தராத்திரி போய் அரெஸ்ட் பண்ணுறீங்க, பாஞ்சு அரெஸ்ட் பண்ணுறீங்க, தாவி தாவி அரெஸ்ட் பண்ணுறீங்க? இதே மாதிரி எதிர்கட்சிகள் இல்லாமல் ஆளுங்கட்சியில் ஒரே ஒருத்தர், இன்னைக்கு மணிப்பூரில் அத்தனை பெண்கள் பாலியல் வன்கொடுமை ஆக்கப்பட்டு 300 தேவாலயங்கள் அழிக்கப்பட்டு பல பேர் பலாயிரம் கணக்கான எண்ணிக்கையில் இருக்கக்கூடிய துப்பாக்கி எல்லாம் களவாடப்பட்டு அதுக்கு ஒரு வாய் திறந்தாரா இந்திய நாட்டு பிரதமர்? அது ரீதியாக இதே மாதிரி அவரை ரிசைன் பண்ண வச்சிருப்பாரா, இல்லை அரெஸ்ட் பண்ண வச்சிருப்பாரா, இல்லை பொறுப்பேற்க சொல்லியிருப்பாரா? இது எதுவுமே பண்ணாத இந்திய நாட்டு பிரதமர் தானே அவரு. இங்கே இருக்கக்கூடிய கேள்வி, நீங்கள் ஜனநாயகத்தை பழுகுடியில் தள்ளணுன்றது உங்களுடைய எண்ணம், அதை நீங்கள் தெளிவாக செஞ்சுட்டு வரீங்க. ஆனால் இவ்வளோ நாளாக இவங்களுக்கு வந்து காங்கிரஸ் முக்து பாரத்னு சொன்னாங்கல்ல, அது இங்கே எடுபடலை. காங்கிரஸ் வெற்றி பாதையை நோக்கி போகுது. பீகாரில் வெற்றி பயணம், மகாராஷ்டிராவில் வெற்றி பயணம், தொடர்ந்து என்சிபிக்கு மக்கள் ஆதரவு தெரிவிக்கிறாங்க, தேசியவாத காங்கிரஸ் ஆதரவு தெரிவிக்கிறாங்க. காங்கிரஸ் யாரிடமெல்லாம் கூட்டணி வைத்திருக்கிறதோ அத்தனை கட்சியும் வலுப்பெற்று வருகிறது. அந்த வலுவின் காரணமாக இவர்கள் வலுவிழுந்து வருகிறத தெள்ளத்தெளிவாக உள்துறை மூலம் தெளிவாக தெரிந்து கொள்கிறார் நம்மளுடைய உள்துறை அமைச்சர் அவர்கள், அமித்ஷா அவர்கள். அதை தாண்டி இந்திய நாட்டு பிரதமர் அவர்களும் தெரிஞ்சுக்கிறார். அப்ப என்ன பண்றாங்க, ஒரு திட்டம் போட்டுறாங்க. என்னன்ட்டு, இருக்கிற பிரதமர் எல்லாம் இந்தியா அலையன்ஸ்ல இருந்து தூக்கி அரெஸ்ட் பண்ணி வச்சிட்டோம்னா எப்படி சீப்பு ஒழிச்சு வச்சோன்னா கல்யாணம் நடக்காது பாருங்க, அது மாதிரி இருக்கக்கூடிய பிரதமர் எல்லாத்தையுமே, இருக்கக்கூடிய மாநில முதலமைச்சர் எல்லாத்தையும் அரெஸ்ட் பண்ணி வச்சிட்டோம்னா ஆப்போசிட்டே இல்லாமல் கண்டெஸ்ட் பண்ணலாம்ல எலெக்ஷனை. அதுக்கு நீங்க சர்வாதிகார நாடா ஆக்கிட்டு போயிருங்களேன். நீங்க அப்படி தானே பண்ணணும், சர்வாதிகார நாடா ஆக்கிட்டு போயிடுங்க. இதுல என்ன பிரச்சனை இருக்குது? அப்போ நான் என்ன கேட்குறேன், ஒரே ஒரு பிரச்சனை உங்களுக்கு, எக்காரணத்தை கொண்டும் காங்கிரஸ் அடுத்த முறை ஆட்சிக்கு வந்து விடக்கூடாது, இந்தியா அலையன்ஸ் ஆட்சிக்கு வந்து விடக்கூடாது. அதன் காரணமாக நீங்கள் வேண்டுமென்றே பச்சை பொய்யை கூறி பல முறை இடி, ஐடி, சிபிஐ போன்ற உங்களுடைய ஏவல் துறையாக வைத்திருக்கக்கூடிய அத்தனை துறைகளையும் வைத்து தொடர்ந்து எதிர்கட்சியினரை மட்டும் அச்சுறுத்துறீங்க. கர்நாடகா எலெக்ஷன் நேரத்தில் தொடர்ந்து காங்கிரஸ் கட்சிக்காரர்கள் மீது மட்டும் 80 முறை ரைடு பண்ணாங்க சார். அப்ப இது என்ன காட்டுது? இது என்ன முறையை காட்டுது? எது மாதிரியான போக்கை இந்த அரசு எந்திரங்கள்லாம் காட்டுது? இவர்கள் கடியில தானே இருக்குது. அரசு எந்திரங்களுக்கெல்லாம் பாஜக அரசு அழுத்தம் தருது. அதன் காரணமாகத்தான் இன்றைக்கு இப்படிப்பட்ட நிலைமை. 3000 வழக்கில் வெறும் 27 பேர் தான் தண்டிக்கப்பட்டிருக்காங்களாம் இடியுடைய வழக்கில். சிறப்பு நீதிமன்றத்துடைய நீதியரசர் எம்ஜி தேஷ்பாண்டே அவர்கள் கேட்கிறாரு. என்ன கேட்கிறாரு? நீங்கள் உங்களுடைய அரெஸ்ட் என்பது மிக வேகமாக இருக்கிறது, ஆனால் நீங்கள் வந்து அதில் சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணுறதுக்கு நத்தை வேகத்தில் இருக்கீங்களே ஏன்னு கேட்குறாரு. இதை விட ஒரு கேவலம் இருக்க முடியுமா? அப்போ எது மாதிரியான இடத்துல எல்லாம் நம்மளுடைய தன்னட்சியாக இருந்த அரசு எந்திரங்களை எல்லாத்தையுமே பாஜக அரசு சீரழித்து விட்டது. அதன் காரணமாக தான் இன்றைக்கு தொடர்ந்து அடுத்தடுத்து முதலமைச்சர்களுடைய கைதி தெளிவாக நம்மளுக்கு காட்டுகிறது.
இன்றைக்கு பாஜக சார்பில் யார் யார் போட்டியிடுறாங்கிற பட்டியல் நேற்றே வெளியிட்டாங்க. இன்றைக்கும் பட்டியல் வெளியிட்டிருக்கிறாங்க. நேற்று கட்சியவே பாஜகவில் இணைத்த சாமகவை சார்ந்த ராதிகாவுக்கு சீட் இருக்குது. ஆனால் காங்கிரஸ்லேருந்து எம்எல்ஏவாக இருந்த விஜயதரணி அவர்களுக்கு அவங்க பேரே இல்லை, சீட்டே இல்லைன்னு ஒரு பரவலாக பேசப்படுது இல்லை, அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அதாவது இங்கிருந்து அங்கே கட்சி மாதிரி போயிட்டாங்க, இருந்தாலும் அவர்கள் மீது நம்மளுக்கு மதிப்புண்டு. காரணம், 30 ஆண்டு காலம் காங்கிரஸ் கட்சியில் இருந்தாங்க. அந்த மதிப்பை கொண்டு அவங்க இங்கிருந்தாலும் எங்கே இருந்தாலும் நல்லா இருக்கணும். அதுதான் நம்மளுடைய எண்ணம். காங்கிரஸ் கட்சியுடைய எண்ணமும் அதுதான். காங்கிரஸ் அதை தான் பயிற்றுவிக்குது. ஆனால் அவர்கள் எதை எதிர்பார்த்து போனார்களோ அது அங்கேயே இல்லை. அதை நான் பல்வேறு ஊடகங்களை சொல்லிட்டேன். பெண்களுக்கான அதிகமான பாதுகாப்பு உள்ள கட்சியா அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதிலிருந்து வந்த கௌதமியிலிருந்து பல பெண் தலைவர்கள் தெளிவாக சொல்லிட்டாங்க அங்கே பாதுகாப்பு இல்லைன்ட்டு. சரி, ஒரு பக்கம் அப்படி வச்சுக்குவோம். இன்னொரு பக்கம் என்னன்னு கேட்டிங்கன்னா, வானதி சீனிவாசன் பல நாட்களாக தலைவராக தான் இருக்கிறாங்க. அவர்களுக்கு மகளிர் ஆணையம் கொடுத்துச்சா? கொடுக்கல. ஆனால் இப்போ வந்த குஷ்பு அவர்களுக்கு மகளிர் ஆணையம் கொடுத்துருச்சு. அதிலே பாஜகவில் இருந்த ஃபாத்திமா அலி இருந்தாங்க, அவர்களுக்கு சிறுபான்மை பிரிவு ஏதாவது கொடுத்தாங்களா? ஏதாவது ஒரு கட்சி போஸ்டிங் கொடுத்தாங்க? கொடுக்கல. அப்போ இதுலேருந்து என்ன தெரியுது? பாஜக என்றைக்குமே பெண்களுக்கு ஆதரவான நிலைப்பாடுல இல்லை. புதுசு புதுசாக வர்றவங்களுக்கும் கங்கனா ராவத்தோட ஃபோட்டோ எடுக்கிறதுக்கும் தான் இந்திய நாட்டு பிரதமருக்கு டைம் இருக்குது. எங்கே பாஜக மகளிருக்கு இடம் கொடுக்க போது? 33% எம்பவர்மெண்ட்டை பற்றி பேசினாங்களே, இதில் எத்தனை எம்பி கேண்டிடேட் லிஸ்ட் வந்திருக்கு இதில் பெண்களுக்கு? அப்போ தெரியுதுல பெண்களுக்கான இடம் எங்கே அதிகமான இடம் இருக்குன்ட்டு. அதாவது மாண்புமிகு விஜயதரணி அவர்கள் முன்னாள் சட்டமன்ற அவர்கள் எடுத்த முடிவு என்பது திரும்பியும் அவங்க மறுபரிசீலனை செய்யணும். திரும்பியும் தன்னுடைய மறுபரிசீலனை செஞ்சு அந்த முடிவு சரியான்றதை சிந்திச்சு பார்க்கணும்.
திரும்பி காங்கிரஸ் வரணுங்கிறீங்களா?
கண்டிப்பாக இதில் என்ன தவறு இருக்கு? அவங்களுடைய முடிவு எங்க எல்லாருமே ஒரு இடத்துல ஒரு விரக்தியில் நடக்கிறது தானேங்க. அவங்க ஒரு born and brought up in Congress, ஓகேவா, போயிட்டாங்க. அதுக்குன்றக்காக ஏளனமாக பேசக்கூடாதுல்ல. அவங்க திரும்பி காங்கிரஸ் வர்றதும் வராது அவங்களுடைய தனிப்பட்ட முடிவு, நம்ம அதில் வரல. ஆனால் நீங்கள் எது கேட்டு போனீங்களோ அது அங்கே இல்லை, அதை நம்ம எடுத்து சொல்கிறோம். அது அவங்க மேலே இருக்கிற நம்ம அக்கறையில் கூட சொல்கிறோன்னு வைங்களேன். நம்ம கட்சியில் இத்தனை நாள் பயனாற்றுனாங்க, நாங்கள் ஒன்றா வேலை செஞ்சுருக்கோன்ற அடிப்படையில் சொல்கிறோம். இதில் என்ன தப்பு இருக்குது?
நன்றி. நிறைய தகவல்களை நேயர்களுக்கு பகிர்ந்துக்கிட்டீங்க. உங்கள் நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி.